வணக்கம். இன்னைக்கு நாம சர்க்கரை வியாதிக்காரங்க எந்த வகையான உணவுப் பொருட்களையும் எப்படி அவர்கள் சாப்பாட்டில் சேர்த்து கொள்ளலாம் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். சர்க்கரை வியாதிக்காரர்கள் எல்லா வகை உணவுகளையும் சாப்பிடலாம் என்று சொன்ன உடனேயே பல பேருக்கு சந்தேகங்கள் வரும். பழங்கள் சாப்பிட முடியுமா, ஐஸ்கிரீம் சாப்பிட முடியுமா, அல்வா சாப்பிட முடியுமா என்பது போன்ற சந்தேகங்கள் வருவது இயற்கை. ஆனால் உண்மையில் சர்க்கரை நோயாளிகள் எல்லா விதமான உணவுகளையும் சேர்த்து கொள்ளலாம். அதை எப்படி சேர்த்து கொள்ளலாம் என்பதை இப்போது நான் உங்களுக்கு கூற இருக்கிறேன். அதற்கு முன்னால் நாம் சில அடிப்படை விவரங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு அளவு உணவு ஒவ்வொரு நாளைக்கு தேவைப்படுகிறது. எல்லா மனிதர்களுக்கும் ஒரே மாதிரி உணவு தேவைப்படுவதில்லை. ஒருத்தர் எப்படி நாங்கள் அந்த உணவு தேவையை கணக்கு எடுக்கிறோம் என்றால் அவர்களுடைய உயரத்தையும் எடையையும் பொறுத்து. உதாரணமாக ஒருவர் நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் உயரம் இருந்தால் அவர் இருக்க வேண்டிய எடை ஐம்பது கிலோ. இருக்கிற எடை இல்லை, இருக்க வேண்டிய எடை ஐம்பது கிலோ. அப்படி ஐம்பது கிலோ அவர் இருந்தாருன்னா அவர் தேவையான அளவு சாப்பாடு ஆயிரத்தி ஐநூறு கலோரிஸ். இந்த கலோரின்னா என்ன? இந்த கலோரிங்கிறது நம்ம சாப்பாடுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தி. அந்த சக்தியின் அளவை தான் நாங்கள் கலோரிஸ்ன்னு சொல்றோம். இப்போ இவர் ஆயிரத்தி ஐநூறு கலோரிகள் தேவை. அதை அவர் எப்படி சாப்பிடுகிறார் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். முதலில் காலை உணவை எடுத்துக்கொள்வோம். பெரும்பாலும் காலை உணவாக எல்லாரும் சாப்பிட்றது இட்லி தான். இவர் வந்து ஒரு நாலு இட்லியும் ஒரு கப்பு சாம்பாரும் எடுத்துக்கிறாருன்னு வச்சுப்போம். சில பேர் லிட்டர் கணக்கில் சாம்பார் சாப்பிடுவார், அவங்களெல்லாம் நம்ம விட்டுடலாம். இவரை எடுத்துப்போம். இவர் வந்து ஒரு கப்பு சாம்பார் தான் சாப்பிட்றாரு, நாலு இட்லி சாப்பிட்றாரு. இந்த நாலு இட்லி ஒரு கப் சாம்பார்ல இருந்து எவ்வளோ கலோரிஸ் கிடைக்கும்? ஒரு இட்லியில் செவன்டி ஃபைவ் கலோரிஸ் கிடைக்கும். நாலு இட்லியில் முந்நூறு கலோரிஸு. ஒரு கப்பு சாம்பார்னா நூற்றி பதிமூணு கலோரிஸு. நம்ம வந்து அதை ஒரு நூறு கலோரிஸ்ன்னு எடுத்துப்போம். மொத்தம் அவருக்கு வந்து நானூறு கலோரிஸ் காலை சாப்பாடிலிருந்து கிடைக்கிறது. இப்போ நேராக இவர் காத்தால சாப்பாட்டுக்கு அப்புறம் மதிய இடையில எதுவும் சாப்பிடாம மதியம் சாப்பாட்டுக்கு போகிறாருன்னு வச்சுப்போம். மதியம் சாப்பாடு எல்லாரும் சாதாரணமாக என்ன சாப்பிடுவாங்க? சாப்பிடுவோம் சாதம், கொஞ்சம் குழம்பு, மோர், காய்கள் அதெல்லாம் சாப்பிடுவாங்க.
குக்டு ரைஸ், அதாவது சமைத்த அரிசி சாதத்திலிருந்து ஒரு கப்பு, ஒரு கப்புங்கிறது ஒன் எயிட்டி சிக்ஸ் கிராம்ஸு, அதில் இருந்து இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு கலோரிஸ் கிடைக்கிது. நம்ம வந்து உத்தேசமாக வச்சுப்போம், ஒரு கப்பு சாதத்திலிருந்து இருநூற்றி ஐம்பது கலோரிஸ் வச்சுக்கு கிடைக்குதுன்னு வச்சுப்போம். அதே மாதிரி ரெண்டு கப்பு சாதம் அவர் சாப்பிட்டாருன்னா ஐநூறு கலோரிஸ். அப்புறம் இந்த சாம்பார், பருப்பு, ரசம், தயிர், மோர், காய்கள் எல்லாம் சேர்த்து ஒரு இருநூறு கலோரிஸ்ன்னு வச்சுப்போம். அப்போ எழுநூறு கலோரிஸு மதிய உணவுலேருந்து கிடைக்கும். நம்ம ஆளு மதிய உணவுக்கு அப்புறம் எதுவும் சாப்பிடாம நல்ல பிள்ளையா நைட் சாப்பாட்டுக்கு போயிடுறாரு. சரியா? நைட்டில் என்ன சாப்பிடுவாங்க? சாதாரணமாக சப்பாத்தி சாப்பிடுவாங்க, கொஞ்சம் கூட பருப்பு, தால் அதெல்லாம் வச்சுப்பாங்க. இவர் நாலு சப்பாத்தி சாப்பிட்றாரு, ஒரு அரை கப்பு தாலும் சாப்பிட்றாரு. ஒவ்வொரு தாலை பொறுத்தும் அந்த கலோரிஸ் வித்தியாசப்படும். இவர் திக் திக் தால் அப்படிங்கிறது சாதாரண பருப்பு வகைகளில் வரக்கூடிய ஒரு தால் சேர்த்துக்கிறாருன்னு வச்சுப்போம். இந்த தால்ல இருந்து நூறு கலோரிஸ் கிடைக்கும். நாலு சப்பாத்தியிலிருந்து ஒரு முந்நூறு கலோரிஸ் கிடைக்கும். அப்போது ஒரு சப்பாத்தி சாதாரணமாக எண்ணெய் எல்லாம் அதிகம் சேர்க்காமல், நெய் சேர்க்காமல் ஒரு மீடியம் சைஸ் சப்பாத்தியிலிருந்து எழுபத்தஞ்சு கலோரிஸ் கிடைக்கும். ஸோ இவர் ராத்திரி சாப்பாட்டுலேயும் முந்நூறு கலோரி சப்பாத்தியிலேருந்து இந்த தால்ல இருந்து நூறு கலோரி, நானூறு கலோரிஸ் கிடைக்கும். அப்போ இவருக்கு மொத்தமாக எவ்வளோ ஆகிருக்குது? ஒரு நாளைக்கு கரெக்டாக இவர் ஆயிரத்தி ஐநூறு கலோரிஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறார். இப்போ நம்ம ஆளுக்கு ஒரு வாழைப்பழம் டெய்லி சாப்பிடணும்னு ஆசை வருது. நியாயமான ஆசை தானே, எல்லாருக்கும் வரக்கூடியது தானே, இவருக்கும் வருது. அப்போ இவர் எப்படி அந்த கலோரிஸ் அதிகமாகாம, சுகரும் அதிகமாகாம, சர்க்கரையும் அதிகமாகாம அந்த வாழைப்பழத்தை சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம், அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்ன பண்ணணுங்க? ரொம்ப சிம்பிள். ஒரு சப்பாத்தி எண்பது கலோரிஸ் கொடுக்குது, எழுபத்தஞ்சு கலோரிஸ் கொடுக்குதுன்னா ஒரு சப்பாத்தியை குறைச்சிக்கிட்டு அதுக்கு பதில் ஒரு மீடியம் சைஸ் வாழைப்பழத்தை சேர்த்துக்கிட்டாருன்னா அந்த வாழைப்பழத்திலிருந்து எண்பதுலேருந்து தொண்ணூறு கலோரிஸ் கிடைக்கும். ஸோ ஒரு சப்பாத்தியை குறைச்சிக்கிட்டு அதற்கு பதில் வாழைப்பழம் சேர்த்துக்கிட்டாருன்னா அவருக்கு தேவையான ஆயிரத்தி ஐநூறு கலோரிஸும் கிடைத்துவிடும், சர்க்கரையும் அதிகமாகாது, அதே நேரத்தில் அவர் ஆசைப்பட்ட வாழைப்பழத்தையும் சாப்பிடும். சரியா? இப்போ இப்படியாக எல்லா உணவு வகைகளையும் நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். அடுத்த முறை நாம் ஒரு இனிப்பை எப்படி சாப்பிடுவது என்பதை பற்றி கூற இருக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் சி வி pillai.